இப்போ மிகப்பெரிய ஒரு தேவை இருக்கு. எந்த மாநிலமும் இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுக்கல. இந்த தொகுதிகள் மறுசீரமைப்பு அப்படின்ற பிரச்சனையை தமிழ்நாடு மட்டும் முன்னெடுத்து இவ்வளவு பெரிய அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திருக்கிறாங்க. அதற்கான தேவை இப்பொழுது இருக்கா?
அதாவது நமது முன்னோர்கள் சொன்னதுதான், தமிழன் என்றோர் இனம் உண்டு, அவனுக்கென்று தனி குணம் உண்டு. ஆகவே இந்த மாநிலத்தினுடைய உரிமைகளை திட்டமிட்டு பறிப்பதற்கான செயல் திட்டங்களை தீட்டக்கூடிய மத்திய அரசை கண்டறிந்து, அவர்களுடைய அந்த நஞ்சு திட்டத்தை கண்டறிந்து முதன்முறையாக முன்கூட்டியாக வருமுன் காப்போம் என்ற அடிப்படையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் இன்றைக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். இன்றைக்கு அனைத்து கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட அனைத்து அமைப்புகளுமே கட்சிகளுமே இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். அத்தனை பேருமே இது உண்மையிலேயே தமிழகத்துக்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடுமை, இது நமது உரிமைகளையும் நம்மளுடைய மக்களுடைய மொழியையும் நிலத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு திட்டம், தொலைநோக்கு திட்டம். ஆகவே எந்த ரூபத்திலும் இதை நாம் இடம் கொடுக்க கூடாது என்பதில் உறுதியாக அவர்கள் அத்தனை பேருடைய கருத்துக்களையும் பதிவு செய்து இந்த ஒரு முற்போக்கான ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த இன்றைக்கு அவர்கள் வாசித்த அந்த தீர்மானங்களை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது அடுத்து இருக்கக்கூடிய தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களிலும் அடுத்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இது போன்ற மாநில உரிமைகளை காக்கக்கூடிய நினைக்கக்கூடிய மக்களுடைய தலைவர்களுடைய இடங்களுக்கெல்லாம் கொண்டு செல்லும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
பாஜகவும் புறக்கணிச்சிருக்கு, நாம் தமிழர் கட்சியும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஒரு சில கட்சிகளும் கூடுதலா புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இது அவங்க புறக்கணிச்சவங்களுடைய கருத்து எப்படி பாக்குறீங்க? என்ன நோக்கமா இருக்கும்?
ஒரு மாநிலத்தினுடைய கட்சி என்பது அது ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி யாருக்காக உருவாக்கப்படுகிறது? அந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்களுக்காக, அந்த மக்களுக்கு இழைக்கக்கூடிய தீமைகளை போராடி பெறுவதற்காக, அவருடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக, அடுத்த தலைமுறை மக்கள் இந்த மண்ணிலே இன்றைக்கு வாழக்கூடிய இதே வாழ்க்கையை கடைசி வரை வாழ வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலே தான் ஒவ்வொரு கட்சியும் உருவாக்கப்படுகிறது. ஆனால் தனக்கு தன்னுடைய சுயநல அரசியலுக்காக இப்படி ஒரு மாநிலத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு நஞ்சு திட்டம் என்பதை உணர்ந்தும் அதற்கு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் இவர்கள் எப்படி இந்த மண்ணுக்கான ஒரு தலைவர்களாகவோ, இந்த மக்களுக்கான ஒரு தலைவர்களாகவோ, இந்த மொழிக்கான ஒரு தலைவர்களாகவோ எப்படி நம்ம பார்க்க முடியும்?
சீமான் அவர்களையா இல்ல?
யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு இது திட்டமிட்டு ஒன்றிய அரசு செய்யக்கூடியதுங்கிறது தெரியும். மூன்று மொழி கொள்கைங்கிறது ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு வேற ஒரு ரூபத்தில் இது ஆண்டாண்டு காலமாக இந்தி திணிப்பு என்பது நடந்து கொண்டேதான் இருக்கு. ஆனா அந்த இந்தி திணிப்பு என்பது நேரு காலத்தில் இருந்து கூட நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதை தொடர்ச்சியாக நமது தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் எதிர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு மொழியை படிப்பதற்கு தமிழன் ஒன்றும் சளைத்தவன் அல்ல. ஆனால் எங்கள் மீது திட்டமிட்டு திணிப்பதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
அதிமுகவும் இந்த தீர்மானத்திற்கு முழு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, இல்ல, ஆரோக்கியமானது.
அதை எப்படி பாக்குறீங்க?
இதுதான் மக்களுக்கான அரசியல். அதிமுக என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு, புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வார்க்கப்பட்டு, அதற்கு பிறகாக இன்றைக்கு அந்த கட்சி இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. அது இன்றைக்கு கடந்த காலங்களிலே அதனுடைய பொறுப்பை ஏற்ற எடப்பாடி அவர்கள் செய்த சில தவறுகளினால் அவர் ஒட்டுமொத்தமாக BJP அரசாங்கத்துக்கான ஒரு கும்பிடு சாமியாக மாறியதால் தமிழகத்திலே பல உரிமைகள் பறிக்கப்பட்டது என்பது உண்மைதான். இருந்தாலும் அந்த கட்சி முழுக்க முழுக்க தமிழக மக்களுக்காக, இந்த திராவிட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி என்பதால் அது உணர்வோடு, அதே உணர்வோடு இன்றைக்கு அவருடைய கட்சியினுடைய மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து, அதே நேரத்தில் இது முழுக்க முழுக்க இது தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழுடைய உரிமைகளுக்கும் எதிரான ஒரு செயல் திட்டம். ஆகவே இது எந்த ரூபத்திலும் நாம் வரவேற்க கூடாது, இதை அனுமதிக்க கூடாது என்று இதற்காக மாநில முதலமைச்சர் அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஒத்துழைப்போம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்.
Okay, thank you.